Hello everyone, welcome to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டலில் சர்வ் பண்ணுற மாதிரி நல்லா சாஃப்டான சப்பாத்திஸ் வீட்டிலே எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வீடியோவில் யூஸ் பண்ணியிருக்க டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி சப்பாத்தி சுட்டிங்கன்னா பிகினர்ஸ் கூட நல்லா ஹோட்டலில் சர்வ் பண்ணுற மாதிரி சாஃப்டான சப்பாத்திஸ் வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணலாம். சப்பாத்தி நல்லா லேயர்டாக சாஃப்டாக இருக்கும். 2 டேஸ் ஆனாலும் அந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். கிட்ஸ் லஞ்ச் பாக்ஸு கட்டி கொடுத்தீங்கன்னா கூட நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சப்பாத்தி ட்ரையே ஆகாது. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். சப்பாத்தி மாவு பிசையிறதுக்கு ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும் மாவு பிசையிறதுக்கு. இந்த கப்பில் 2 கப் ஆசீர்வாத் கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் யூஸ் பண்ணலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து உப்பு வந்து நல்லா மாவோட ஒன்று சேர மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக வர்றதுக்கு சுடு தண்ணி தான் ஊற்றி மாவு பிசைவேன். சுடு தண்ணி ஊற்றுறனால நமக்கு வந்து மாவு வந்து ரொம்ப நேரத்துக்கு சாஃப்டாக இருக்கும். தண்ணி ஊற்றி கரண்டியில் ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 5 மினிட்ஸ் ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் கையில் மாவு பிசைஞ்சிக்கலாம். சுடு தண்ணி ஊற்றி மாவு பிசைகிறனால கொஞ்சம் கவனமாக மாவு பிசைங்க. நல்லா ஆறின பிறகு கை வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சப்பாத்திக்கு மாவு பிசையும் போது மொத்தமாக தண்ணி ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து மாவு பிசைஞ்சிங்கன்னா உங்களுக்கு வந்து மாவில் தண்ணி அதிகமாகாது. மாவு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா ஒன்று சேர இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி வந்த பிறகு நம்ம வந்து இதில் 2 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு நம்ம விரல்களால் அழுத்தம் கொடுத்து மாவு பிசையணும். எவ்வளோக்கு எவ்வளோ அழுத்தம் கொடுத்து நம்ம மாவு பிசைகிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ சப்பாத்தி வந்து நல்லா சாஃப்டாக வரும். உங்களுக்கு பவுலில் வந்து மாவு பிசைய முடியலன்னா நீங்கள் கவுண்டர் டாப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா அடித்து இந்த அளவுக்கு மாவு பிசைஞ்சிக்கோங்க. மாவு வந்து நமக்கு கையில் தொட்டால் வந்து ஒட்டக்கூடாது, அவ்வளோ நேரத்துக்கு பிசைஞ்சு கொடுத்துக்கலாம். இப்போது மாவு நல்லா பிசைஞ்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இப்போது மேலே வந்து ட்ரை ஆகிடக்கூடாதுன்ட்டு ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி மேலே ஃபுல்லாக ஸ்ப்ரெட் பண்ணி ஒரு அரை மணி நேரத்துக்கு மாவை வந்து ஊற வச்சிடலாம். அரை மணி நேரம் ஊறின பிறகு மாவு இன்னுமே நல்லா சாஃப்ட் ஆகிட்ருக்கும். ஜென்டலாக ஒரு மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சப்பாத்தி எந்த சைஸில் வேணுமோ அந்த சைஸ்க்கு வந்து உருண்டை பண்ணி வச்சுக்கலாம். எல்லா மாவுமே வந்து மீடியம் சைஸ் உருண்டை பண்ணி எடுத்து வச்சுக்கலாம்.
ர ந ர ந ர நு ரே.
இப்போ எல்லா மாவும் வந்து மீடியம் சைஸ்க்கு உருண்டை பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம மாவு எப்படி திரட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட்டு மாவு திரட்டுற கல்லில் கொஞ்சமாக வந்து வரமாவு தூவிக்கலாம். இப்போ சப்பாத்தி மாவில் ரெண்டு சைடும் வந்து வரமாவு வந்து ஸ்ப்ரெட் ஆகிற அளவுக்கு திருப்பி போட்டு வரமாவு ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து நம்ம லேயர் சப்பாத்திக்கு எப்படி மாவு திரட்டுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு பெரிய ரவுண்ட் ஷேப்க்கு ஃபர்ஸ்ட் வந்து நம்ம மாவு திரட்டிக்கலாம். ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு நல்லா வந்து நமக்கு ரவுண்ட் ஷேப் வர வரைக்கும் மாவை திரட்டி எடுத்துக்கலாம். லேயர் சப்பாத்தி வந்து மோஸ்ட்டாக கிட்ஸ்க்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நல்லா பெரிய சைஸ் ரவுண்ட் ஷேப்க்கு நம்ம திரட்டின உடனே கொஞ்சமாக ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. ஃபுல்லாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு இப்போ நான் ஃபோல்ட் பண்ணுறேன்ல, அதே மாதிரி வந்து சப்பாத்தியை வந்து ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. சப்பாத்தி வந்து நல்லா ஃபோர் சைடுமே வந்து ஃபோல்ட் பண்ணிவிட்டு மேலே வந்து கொஞ்சமாக வரமாவு தூவிக்கலாம். வரமாவு தூவிட்டு நல்லா வந்து திரட்டி கொடுத்தீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு சப்பாத்தி வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கிடைக்கும். சப்பாத்திக்கு மாவு திரட்டும் போது ரொம்ப கனமாகவும் திரட்டக்கூடாது, ரொம்ப மெலிசாவும் திரட்டக்கூடாது. மெலிசாக திரட்டினா நல்லா வந்து அப்பளம் மாதிரி வந்துடும். ஸோ வந்து இந்த பக்குவத்துக்கு மாவை வந்து திரட்டி எடுத்துக்கோங்க. இப்போது லேயர் சப்பாத்திக்கு மாவு எப்படி திரட்டணும்னு பார்த்தாச்சு. இப்போ வந்து சாதாரணமாக ரவுண்ட் ஷேப்புக்கு வந்து சப்பாத்தி வந்து திரட்டி எடுத்துக்கலாம். ரெண்டு சைடுமே திருப்பி போட்டு நம்ம வந்து மாவை வந்து திரட்டி எடுத்தோம்னா ஒரு அழகான ரவுண்ட் ஷேப் நமக்கு கிடைச்சிடும். இதே மாதிரி எல்லா மாவும் வந்து திரட்டி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மாவு திரட்டின பிறகு கையில் எடுத்து இந்த மாதிரி ஃப்ளிப் பண்ணிக்கோங்க. பேலன்ஸ் ஒட்டி இருக்க வர மாவெல்லாம் உதிர்ந்துடும். நல்லா இந்த திக்னஸ்க்கு மாவை திரட்டி எடுத்து வச்சுக்கோங்க. வாங்க இப்போ சப்பாத்தி சுட்டுடலாம். சப்பாத்தி வந்து எப்போவுமே நல்லா ஹை ஃப்ளேமில் தான் சுடணும். தவா வந்து நல்லா ஹீட்டாக இருக்கணும். சப்பாத்தி மாவு தவாவில் சேர்த்து ஒரு சைடு வந்து நல்லா காஞ்சதும் நம்ம அப்படியே ஃப்ளிப் பண்ணிக்கலாம். சப்பாத்தி வந்து கார்னர்ஸ் எல்லாம் நல்லா கரண்டியால் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஒரு சைட் ப்ரௌன் ஆனதும் இன்னொரு சைடு திருப்பி போட்டு நல்லா ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கன்னா நல்லா பாருங்கள் சப்பாத்தி எந்த அளவுக்கு புஃப்னு உப்பி வருது. இப்போது நல்லா இந்த அளவுக்கு உப்பி வந்த உடனே நம்ம வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். சப்பாத்தி வந்து ரொம்ப நேரம் ஸ்டவ்வில் வச்சு சுடக்கூடாது. மேக்ஸிமம் ஒரு 2 to 3 minutes சுட்டாலே போதும். இப்போ சப்பாத்தி ரெடி ஆகிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக புஃப்னு லேயர்டாக வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம நார்மல் ரவுண்ட் ஷேப் சப்பாத்தி வந்து சுடலாம். சப்பாத்தி நல்லா ஒரு சைடு ப்ரௌன் ஆகி பபிள்ஸ் வந்த உடனே இன்னொரு சைடு வந்து திருப்பி போட்டுக்கோங்க. சப்பாத்தி நல்லா புஃப்னு வரும்போது கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ரெண்டு சைடு திருப்பி போட்டு சப்பாத்தி எடுத்துக்கலாம். இதே மாதிரி நம்ம ஒரு ஒரு சப்பாத்தியும் சுட்டு எடுத்துக்கலாம்.
ஹோட்டலில் சர்வ் பண்ணுற மாதிரியே சாஃப்டான சப்பாத்திஸ் நம்ம வீட்லேயே ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. சப்பாத்தி எவ்வளோ சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். 2 டேஸ் ஆனாலும் நமக்கு இந்த சாஃப்ட்னஸ் அப்படியே இருக்கும். இதே டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் ஃபாலோ பண்ணி சப்பாத்தி சுட்டிங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் சப்பாத்தி சுட்டுறவங்க கூட சாஃப்டான சப்பாத்திஸ் வீட்லேயே வந்து ப்ரிப்பேர் பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி சப்பாத்திக்கு நிறைய சைடிஷ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதோட லிங்க் எல்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்கன்னா Momdaughtervlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இன்னொரு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணுறேன். Until then, bye from Hema Kesav. Thank you all for watching this video. Keep supporting us.